வணக்கம். ஜூஸில் சேர்க்கக்கூடாத சில பொருட்கள். பழச்சாறுகளை தயாரிக்கும் போது சுவைக்காக சேர்க்கப்படும் பொருட்களால் உடல் ஆரோக்கியத்திற்கு கேடு என்பது தெரியுமா? ஜூஸ் தயாரிக்கும் போது சேர்க்கப்படும் ஐஸ்கிரீம் சுவையை அதிகப்படுத்துவதினாலும் ஆரோக்கியமானது அல்ல. சில ஜூஸ் ஃபிளேவர் தயிர்களை சேர்ப்பதுண்டு. ஆனால் தயிர்களில் கெமிக்கல் அதிகமாக இருக்கும். சாதாரணமாக நாம் எல்லாரும் செய்யும் தவறு, முக்கிய தவறு, பெரும்பாலும் சர்க்கரை எல்லா பொருட்களுடன் சேர்ப்பதுண்டு. அவை உடல் நலத்திற்கு பாதிப்பை ஏற்படுத்தும். எக்காரணம் கொண்டு பழச்சாறுகளுடன் புரோட்டீன் பவுடரை சேர்க்காதீர்கள். தண்ணீர் சேர்ப்பதும் பழச்சத்துக்களை நீர்க்க செய்துவிடும். எனவே மேலும் விவரங்களை தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்க. நன்றி.